ரிஷபராசி என்பர்களே, குரு வக்ர காலகட்டம் 9/10/2024 முதல் 3/2/2025 வரை, அதாவது இந்த 116 நாட்கள் என்ன மாதிரியான பலன்கள் எப்படி இருக்கும் என்று பார்க்கும் பொழுது, இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு குரு பகவான் யார் அப்படின்னா 8க்குரியவன் மற்றும் 11க்குரியவனான அந்த குரு பகவான் உங்க ராசி லக்னத்திலேயே உட்கார்ந்திருக்கார். அப்போ குரு பகவான் ராசியில் இருக்கும்போது சில குழப்பங்களை தருவார் அப்படிங்கிறது அமைப்பல்லவா? அப்போ ஒரு கன்ஃபியூஷனாக இருந்த உங்களுடைய எண்ண ஓட்டங்கள் இப்போ மாறப்போகிறது. ஏன்னா வக்ரம் அப்படின்னா இயல்புக்கு மாறிய தன்மை. இதுவரைக்கும் ஒரு மந்தமா, ஒரு டல்லா, ஒரு மாதிரியான நான் நினைத்தது செயல்படுத்த முடியலையே என்று ஏங்கிக் கொண்டிருக்கின்ற இந்த ரிஷபராசி என்பர்கள் இந்த வக்ர காலகட்டத்தில் நினைத்தது சாதிக்கக்கூடிய தன்மைங்கிறது இருக்கு. பெரிய மனிதர்களினுடைய ஆதரவு கிடைக்கும், குருமார்களினுடைய தன்மைங்கிறது இருக்கும், கடவுளினுடைய பிரார்த்தனைகள், கடவுளினுடைய அனுகூலங்கள்ங்கிறது இந்த மாதம் இருக்கு. அது குறிப்பாக சொல்ல போனால் குலதெய்வத்தினுடைய அருளுங்கிறது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நிச்சயமாக இருந்து உங்களுடைய எண்ணங்கள், செயல்கள், சிந்தனைகளை வலுப்பெற்று உங்கள் ஒரு நல்ல ஸ்ட்ராட்டஜி பிளான் வகுத்து திறம்பட செய்யக்கூடிய, மனதில் இருந்து வந்த தயக்க நிலை, மந்த நிலை, டல்னஸை போக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக இந்த குரு வக்ர காலகட்டம் அமையும். ஏன்னா மனசு நன்றாக இருக்கணும் அல்லவா, ஒரு தன்னம்பிக்கை வேண்டும் அல்லவா, ஒரு செயல்திறன் ஊக்கமாக இருக்கும் அல்லவா, அதெல்லாம் இந்த காலகட்டம் உங்களுக்கு நன்றாக இருக்க போகிறது. அதே சமயத்தில் குரு பகவான் அஞ்சாம் இடத்தை பார்க்கிறார். அஞ்சாம் இடம் என்பது என்ன? பூர்வ புண்ணிய ஸ்தானம், பஞ்சம ஸ்தானம், காதல் ஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம் அல்லவா. அந்த பூர்வீகம் சார்ந்த விஷயத்தில் அஞ்ச பார்த்தது பூர்வீகத்தில் எல்லா பிரச்சனையும் தீர்த்து வச்சிருக்கணும் அல்லவா. ஆனால் இதுவரைக்கும் எனக்கு தீரவே இல்லையே, அங்க பிரச்சனை ஓடிக்கொண்டிருக்கிறது என்று நினைத்து கொண்டிருக்கக்கூடிய இந்த ரிஷபராசி என்பவர்கள் இந்த 116 நாட்கள்ல பூர்வீகத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீர்க்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். அது சகோதர சகோதரிகளுக்கிடையே இருக்கக்கூடிய சில பிரச்சனையாக இருக்கலாம், அல்லது பாக பிரச்சனை, சொத்து பிரச்சனை சார்ந்த விஷயமாக இருக்கலாம். அந்த சொத்து பிரச்சனைக்கு வழக்கில் போய் ஒரு நிலுவையில் இருந்து அது மாதிரியான தன்மை இருக்கலாம். எல்லாமே பூர்வீகம் சார்ந்த விஷயத்தில், உறவுகள் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய ஒரு காலகட்டமாக நிச்சயமாக இந்த ரிஷபராசினருக்கு அமையும். அஞ்சாம் இடத்தை குரு பார்த்தார். ஆனால் குழந்தை கொடுத்து கொண்டிருக்கணும் அல்லவா, குழந்தை கொடுக்கலையே, குழந்தைக்காக தடை இருக்கிறது, குழந்தை பிறப்புல பிரச்சனையா இருக்கு அப்படின்னு இருக்கக்கூடிய ரிஷபராசி என்பவர்கள் இப்போ இந்த வக்ர காலகட்டத்தில் வக்ரமாக இருந்து அஞ்சாம் இடத்தை பார்த்து உக்ரமாக மாறி நிச்சயமாக நீங்கள் எதிர்பார்த்த அந்த குழந்தை வரன் கொடுக்கக்கூடிய அமைப்பை தருகிறது அப்படிங்கிறத ஸ்ட்ராங்காக சொல்லலாம். எத்தனை செலவு செஞ்சீங்க, அங்கே கேது இருக்கார். மருத்துவம் சார்ந்த விஷயத்தில் மருத்துவத்துக்குள்ளேயும் போயிருப்பீங்க, ட்ரீட்மெண்ட்டும் எடுத்திருப்பீங்க, லட்சக்கணக்கில் செலவும் செய்திருப்பீங்க. ஆனால் ஒரு பிரயோஜனம் இல்லை என்று நினைத்து கொண்டு அதனால் மனம் கலங்கி கொண்டிருக்கக்கூடிய இந்த ரிஷபராசி தம்பதிகளுக்கு இந்த காலகட்டத்தில் 116 நாட்களில் நல்ல செய்தியை கொடுத்து உங்கள் குடும்பத்தில் மன மகிழ்ச்சியின் சந்தோஷத்தை அடையக்கூடிய ஒரு காலகட்டமாக நிச்சயமாக அமையும். அதே சமயத்தில் குழந்தைகள் என் பேச்சை கேட்கலையே என்று வருத்தப்பட்டு கொண்டிருந்தவர்கள், குழந்தை தான் ஒன்று சொன்னால் அது ஒன்று செய்கிறாங்க, என் பேச்சையை கேட்கல, கொஞ்சம் கோபம் ஆக்ரோஷத்துடன் இருக்கிறாங்க அப்படின்னு வருத்தப்பட்டு கொண்டிருந்த இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு இப்போ உங்க பேச்சை, உங்க சொல் பேச்சை கேட்கக்கூடிய ஒரு காலகட்டமாக நிச்சயமாக அமையும். குழந்தைகள் இதுவரைக்கும் ஒரு நல்ல படிக்கலையே, நல்ல மார்க் வாங்கலையே அப்படின்னு நினைச்சு வருத்தப்பட்டு கொண்டிருந்தீர்கள் அல்லவா, இப்போ அப்படியே தலைகீழாக மாறப்போகிறது. நன்றாக படிக்கப் போகிறார்கள், நல்ல ஒரு ஸ்ட்ராட்டஜி பிளான் வகுக்கப் போகிறார்கள். குழந்தைகள் வந்து தன்னுடைய ஊரை விட்டு வெளியில சென்று படிக்கக்கூடிய அமைப்பு இருக்கிறது. வெளிநாட்டுக்கு சென்று படிக்கக்கூடிய எண்ணங்கள் ஓடிக்கொண்டிருந்தவர்களுக்கெல்லாம் அந்த எண்ணங்கள் சாத்தியமாகக்கூடிய ஒரு காலகட்டமாக நிச்சயமாக அமையும். அதே சமயத்தில் நல்ல அறிவு இருக்க போகிறது, நல்ல ரிசர்ச் தன்மைங்கிறது நல்லா இருக்க போகிறது. ஏன்னா குரு கேது பார்க்குறாங்கல்லவா, அப்போ ரிசர்ச் சார்ந்த விஷயத்தில் நல்லவைகள், விஞ்ஞானம் சார்ந்த துறை சார்ந்த விஷயத்தில் இருக்கின்றவர்கள், கண்டுபிடிப்பு சம்பந்தப்பட்ட துறையில் இருப்பவர்கள் இந்த காலகட்டத்தில் கண்டுபிடித்தே தீர்வீர்கள். மறைப்பொருள் என்று சொல்லக்கூடிய ஒளிந்திருக்கக்கூடிய சில விஷயங்களை கண்டுபிடிப்பதற்கு ஒரு நல்ல காலகட்டமாக இந்த ரிஷபராசினருக்கு நிச்சயமாக அமையும். 5ஆம் இடம் என்பது கலைத்துறையை சார்ந்த ஒரு இடம் அல்லவா, கலைத்துறையில் என்ட்ரி ஆவதற்கான வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் இருக்கிறது. ஏற்கனவே கலைத்துறையில் என்ட்ரி ஆயிட்ட, ஆனால் அதில் ஒரு பெயரும் புகழும் அடைய முடியல, நல்ல உழைக்கிற அந்த உழைப்புக்கேற்ற ஒரு செயல்பாடுகள் திருப்திகரமாக இல்லை என்று இருக்கின்ற இந்த ரிஷபராசி என்பர்கள் இப்போ அப்படியே தலைகளாக மாறப்போகிறது. நல்ல உழைக்கப் போகிறீர்கள், புகழ் பெறப் போகிறீர்கள், செல்வ நிலையை அடையப் போகிறீர்கள், புதிய புதிய ஒப்பந்தங்கள் உங்களுக்கு தேடி வரப்போகிறது அப்படிங்கிறத ஸ்ட்ராங்காக நம்ம சொல்லலாம். அதே சமயத்தில் குரு பகவான் 7ஆம் இடத்தை பார்க்கிறார். அப்ப குரு பார்வை இருக்கிறது, 7ஆம் இடத்தை பார்க்கிறார். 7ஆம் இடத்தை பார்த்தா என்ன, திருமண வாய்ப்புகள் கூடி வரக்கூடிய தன்மை அல்லவா. கடந்த 6 மாதங்களாகவே குரு பகவான் 7ஆம் இடத்தை தான் பார்த்துட்டு இருக்கார். 6 மாதமா பார்த்து கொண்டிருக்கிறது ஒரு நல்ல வரன் அமையிலேயே, நானும் நிறைய வரனை பார்த்துட்டேன், நிறைய இடத்தை தேடி பார்த்துட்டோம், அலைச்சல் திருச்சல் தான் மிச்சம், பார்த்துட்டு போறாங்க, ரிசல்ட்டே சொல்ல. ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடி வந்து பார்த்துட்டு போனாங்க, பதில் கொடுப்பாங்கன்னு எதிர்பார்த்தோம், பொருத்தமெல்லாம் வருது, செட் ஆகுது, கட்ட பொருத்தம் எல்லா பொருத்தம் இருக்கு, பட் ரிசல்ட் சொல்ல மாட்டாங்கிறாங்க, வரலையே என்று வருத்தப்பட்டு கொண்டிருந்து அதற்கான முயற்சியில் இருக்கக்கூடிய இந்த ரிஷபராசி என்பர்கள் இந்த காலகட்டத்தில் திடீர் திருமண வாய்ப்புகள், திடீர் ஃபிக்ஸ் ஆகக்கூடிய அமைப்பு, ஏற்கனவே பார்த்துட்டு போனவங்க திரும்பி வந்து பார்த்து அது திருமணம் கைகூடக்கூடிய சந்தர்ப்பங்களை ஏற்படுத்தும். அல்லது ஒரு சிலருக்கு திடீர் திருமண வாய்ப்புகள் அமையக்கூடிய காலகட்டமாக இந்த 116 நாட்கள் நிச்சயமாக அமையும். கணவன் மனைவி பிரிந்திருந்தவர்கள் எல்லாம் ஒன்று சேரக்கூடிய வாய்ப்புகள், கருத்து வேற்றுமையால் பிரிந்தவர்கள் அல்லது டிவோர்ஸ் ஆகக்கூடிய தன்மையில், அதாவது நோக்கி சென்று கொண்டு கணவன் ஒரு இடத்துல மனைவி இடத்தில் இருந்தவர்கள் எல்லாமே இப்போ பேச்சுவார்த்தையின் மூலமாக புரிந்து கொள்ளக்கூடிய தன்மை, கணவன் மனைவியை புரிந்து கொள்ளக்கூடிய தன்மையை நிச்சயமாக உருவாக்கக்கூடிய தன்மை, அதுவும் உங்கள் பெரிய மனிதர்களுடைய தொடர்புகளோட சமாதான பேச்சுக்களோட சேரக்கூடிய வாய்ப்புகள். என் கணவன் தானே, என் மனைவி தானே, கொஞ்சம் விட்டு கொடுத்து போகலாமே, அனுசரணையோட போகலாமே என்கின்ற எண்ணங்களை உதிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும். அதே சமயத்தில் காதலில் இருக்கின்றவர்களுக்கும் திடீர் திருமண காதல் திருமண வாய்ப்புகள் கொடுக்கக்கூடிய அம்சங்களும் இந்த காலகட்டம் சிறப்பாக இருக்கு. கூட்டுத் தொழில் இருக்கின்றவர்கள், கூட்டாளிகளால் பிரச்சனையை அனுபவித்துக் கொண்டிருந்தவர்கள் எல்லாமே சுமூகமான தன்மை இருக்கிறது. சமூகத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு அடையாளப்படுத்தக்கூடிய தன்மை, நீங்க இவர்தான் இன்னார் அப்படின்னு புகழ் பெறக்கூடிய, அதாவது வெளி உலகத்துக்குள்ள உங்க பெயர் பதிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக நிச்சயமாக இந்த காலகட்டம் வக்ர காலகட்டம் நிச்சயமாக உங்களுக்கு அமையும். 9ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். நல்ல பாக்கியம் கிடைக்கலையே, என்ன பாக்கியம்? தனபாக்கியம் கிடைக்கல, தனத்துக்காக உழைத்து கொண்டிருக்கிறேன், நல்ல வேலை செய்கிறேன், நல்ல உழைக்கிறேன், நல்ல தொழில் செய்கிறேன், ஆனால் லாபம் கம்மியாக இருக்கு, அதுக்கே சரியா போகுது, முயற்சி எடுக்கிறேன், பட் வருமானம் அடுத்த நிலைக்கு செல்லவில்லையே என்று ஏங்கிக் கொண்டிருக்கிறீர்களவா? அந்த மாதிரி இருக்கக்கூடிய ரிஷபராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டம் சுறுசுறுப்படைந்து நீங்கள் செய்யக்கூடிய தொழில்கள் சுறுசுறுப்பாக செயல்பட்டு நீங்கள் இருக்கக்கூடிய உட்காரக்கூடிய இடம் கூட இல்லாமல், அதாவது 12 மணி நேரம் உழைக்கிறேன்னா இப்போ அதிகமாக உழைக்கக்கூடிய காலகட்டம், வெளிநாட்டுக்கு பிரயாணம் செய்யக்கூடிய காலகட்டம், ஸ்டேட் டு ஸ்டேட்டு மாறக்கூடிய தன்மைகள், இந்த மாதிரியான ஒரு அலைச்சல் திருச்சலோடு சேர்ந்து வருமானத்தையும் பெருக்கிக் கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும். தந்தையினுடைய சொத்துக்கள் கிடைக்கக்கூடிய தன்மை, தந்தையினுடைய தொழில்கள் உங்களுக்கு அமையக்கூடிய தன்மை, தொழிலில் திருப்தி இல்லாதவர்களுக்கு திருப்தி கிடைக்கக்கூடிய தன்மை. இதுவரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு வேலையில் இருக்கிறீங்க, ஏதோ போயிட்டு இருக்கேன், ஏதோ வேலையில் இருக்கேன், ஏதோ எந்த மாதிரியான ஒரு எண்ணத்தில் இருக்கிறவங்களுக்கு இப்போ அந்த வேலை திருப்திகரமாக அமையக்கூடிய தன்மை, வேலை மாற்றம் கிடைக்கும், அந்த மாற்றம் நல்ல மாற்றமாக அமையும். ஒரு சிலருக்கு இடமாற்றம் கிடைக்கக்கூடிய தன்மை, ஒரு சிலருக்கு ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டம் சிறப்பாக இருக்கு. ஏன்னா இந்த குரு பகவான் 11க்குரியவன், லாபத்தை கொடுக்கக்கூடியவன் தான் குரு பகவான். இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு லாபத்தையும் மனமகிழ்ச்சியும் சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னா அது குரு பகவான் தான். இப்போ இதுவரைக்கும் அந்த மாதிரி ஒரு நல்ல விஷயங்களே எங்கள் குடும்பத்திலேயோ எனக்கும் நடக்கலை அப்படின்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா இந்த 116 நாட்கள் நீங்கள் சரியான முறையில் உபயோகித்து கொண்டால் வெற்றி என்பது நிச்சயம். இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு ஒரு நல்ல தெய்வ வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கொண்டால் திருச்செந்தூரில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானை சென்று வழிபடுவதும் அங்கே இருக்கக்கூடிய குரு பகவானை வழிபடுவதும் அனைத்து விதத்தில் உங்களுக்கு மேன்மை. அல்லது ஆலங்குடியில் இருக்கக்கூடிய குருவினுடைய பரிகார ஸ்தலம் என்று சொல்லக்கூடிய ஆலங்குடிக்கு சென்று வழிபடுவதும், அங்கெல்லாம் போக முடியலன்னா உங்களுக்கு ஊர்களே அருகில் இருக்கக்கூடிய பழமை வாய்ந்த சிவன் கோயில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தியை சென்று வழிபடுவது அனைத்து விதத்திலும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நன்மையை உருவாக்கி கொடுக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது.